ஹாரிசன் முகுந்தன் மேல அபின்னு போட்டிருக்கீங்க. இங்க முகுந்தன் இங்க போட்டுருங்க. ஸ்ரீல் கரிஷன் முகுந்தன், ஸ்ரீல் கரிஷன் முகுந்தன், ஸ்ரீல் கரிஷன் முகுந்தன். சொல்லிட்டேன் ஏன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கேன் ஜீவா சிஸ். இந்த மாதிரி சொல்லுவானாமோ? கீதா சிஸ் சேனல் பார்த்தேன். ஆ உங்க ஊர் பக்கம்தான் அவங்க. சப்போர்ட் பண்ணுங்க குணா ப்ரோ. அவங்களுக்கு நாகர்கோவில் பக்கம்தான், கன்னியாகுமரி பக்கம். என்ன ஊரு? ஐயோ கொடுமுடி மலை. ஐயோ என்ன ஊருமா? மறந்து போச்சே. கொல்லங்கோடு, கொல்லங்கோடு. கோவை வணக்கம். அவரு நாகர்கோயில் கோவை குணான்னு பேர் வச்சிருக்கவர். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க கீதாம்மா. நான் நலம் கீதாம்மா சொல்லியிருக்காங்க சைனி. கீதா சி சேனல் பார்த்தீங்களா? ஓகே அக்கா. இனி அவார்டு எப்போ அக்கா? நீங்க வரீங்கன்னா நாளைக்கே வச்சிடலாம் கீதாம்மா. ஹாய் குணா. நான் எறும்பு எறும்பா. கோவை வணக்கம் சொல்லியிருக்காங்க கீதா சிஸ். சைனி யானை. ஆமா, மாத்தாண்டம் பக்கமா? அது என்னன்னு அவங்கள கேளுங்க. கொல்லங்கோடு தான் எனக்கு தெரியும். நானும் அவங்க சேனல் பார்த்துருக்கேன். பார்த்துருக்கீங்களா? சூப்பர். நானும் பார்த்தேன். இப்போ பார்க்கல, ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி பார்த்தேன். ஆமா ஆமா, நான் தூத்துக்குடிக்காரன் நிஜமா அக்கா. நீங்க வரீங்கன்னா நாளைக்கே வச்சிடலாம் நிஜமா. இந்த நியாயம், நீதி, நேர்மை, கடமை, கண்ணிய, கட்டுப்பாடு. ஓகேங்க. நானு ஆ பட்டு லைவ் போயிட்டுருக்கு இப்பவா? ஓ லைவுக்கு போயிருக்கீங்களா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கீதா. நம்ம ஜ- சஜிதாவுக்கும் பிடிக்கும். சஜிதாவை மிஸ் பண்றேன். யாரு லைவ் வந்தீங்க நீங்க? கீத் மயூரம் உங்க லைவ் வந்திருக்காங்களா கீதாம்மா? கீதா சிஸ் பெயர் சொல்லி போடுங்க. ஆனாலும் குணா ப்ரோ, உங்களுக்கு இவ்வளவு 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 ஆசை இருக்காது. அவ- உங்களுக்கு ஒரு வேளை நினப்பா? ஆ கீதா சிஸ்டர் பேரை சொல்லி கூப்பிடு. உங்க லைவ் வந்திருக்கேன் கீதா. சுபின் ப்ரோ லைவ் வருவீங்க தானே? ஓஹோ, சுபின் ப்ரோ லைவ்ல மீட் பண்ணிருக்கீங்க. குணாக்கு காஃபி வந்துருச்சு, எடுத்துக்கோங்க.
அவரு தான் காப்பி கொடுப்பாரு. மானிட்டேஷன் ஆயிட்டீங்களா கீதாம்மா? உஷா மலர் கார்த்திக் விலாக் அக்கா, ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ் எப்படி போடுவது? ஒரு வீடியோ போடுங்க. ஏம்மா இவ்வளோ பேர் இருக்கப்போ நீங்கள் என்னையவா ஃபாலோ பண்ணுறீங்க? ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ் எப்படின்னு சொல்ல இங்கே இருங்க, இப்படியே சொல்லித்தரேன் பாருங்க. Thank you Geetha sis, take it. அக்கா அக்காவுக்கு thank you thank you thank you கீதாம்மா. இந்த அது அதுலேயே தான் அந்த கிட்ஸுக்கு நோ சொல்லி போடுறீங்களா? அப்புறம் அட்வான்ஸ் செட்டிங்ஸ், அதாவது மானிட்டேஷன் ஆனால் அட்வான்ஸ் செட்டிங்ஸ் போடுறீங்களா? அதுக்கு மேலேயே ஸ்க்ரீன் கேஸ்ட் லைவ்னு இருக்கும், அதை ஆன் பண்ணுங்க. எனக்கே இங்கே ஒருத்தவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க சைனி. அதை ஆன் பண்ணுங்க. அதை ஆன் பண்ணோடனே காட்டிட்டு வரும், ஒரு மெசேஜ் சொல்லி காட்டிட்டு வரும். அந்த காட்டிட்டை ப்ரெஸ் பண்ண உடனே உங்களோட ஆல்பம், அதாவது ஹோம் ஸ்க்ரீன் போயிடும், உங்கள் ஃபோனோட ஹோம் ஸ்க்ரீன் போயிடும். அதில் ஆல்பத்தில் நீங்கள் என்ன டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை எடுத்து போடுங்க. அதை போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா வீடியோ ஆஃப் பண்ணணுமா மியூட் போடணுமான்னு கேட்கும். அது பக்கத்தில் கோ லைவ், அதை கோ லைவ் கொடுத்தீங்கன்னா ஸ்க்ரீன் கேஸ்ட் லைவ். மலையாளம் பேசியிருந்தேன் ஞாபகம் இல்லையா கீதாம்மா? மயூரம் ஆமா. சைன் இந்தா உனக்கு சாக்லேட்டு. எனக்கு குணா ப்ரோ எனக்கு சொல்லி, நானும் சேனல் தான், உங்களுக்கு சொல்லி கொடுக்காமலா? நீங்க போடுங்க குணா ப்ரோ. எனக்கு ஒரிஜினல் சாக்லேட் வேணும், டம்மி வேணாம். அப்பாடா ஞாபகம் வந்துச்சு.